செல்லத்தாயி போயிட்டு வரேம்மா, பார்த்துக்க.
என்ன பெரியம்மா ஊருக்கு கிளம்பிட்டீங்களா? சரி பத்திரமா போயிட்டு வாங்க. எந்த வேலையாக இருந்தாலும் எனக்கு மறக்காமல் ஃபோன் பண்ணுங்க பெரியம்மா, நான் வந்து செய்கிறேன் பெரியம்மா.
ஆ சரிப்பா, கொஞ்சம் மண்டபம்லாம் அங்கே நல்லா பார்த்துட்டுப்பா. பார்த்துட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு உங்கள் அத்தைக்கே சொல்லிவிட்டு என்கிட்டயும் சொல்லுப்பா, பார்க்கலாம்.
எங்கே பெரியம்மா அனுவை காணோம்?
அவள் ரெடி ஆகிட்டு இருக்காப்பா உள்ள.
சரி பெரியம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, நான் வெளியே போயிட்டு வரேன்.
செல்லதோர செல்லதோர இருப்பா.
ஆ சொல்லுங்க அத்தை, அதை வெளியே போயிட்டு வரலான்னு அத்தை, வந்து பேசிட்டா அத்தை.
இல்லை இல்லைப்பா, நான் ஊருக்கு கிளம்புறேன். அதனால தான் பசங்க உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்ட்டு வந்தேன்ப்பா. நாங்கள் இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறோம். அவன் வீட்டில் வேலையெல்லாம் இருக்குல்ல, போய் கல்யாண வேலையெல்லாம் போய் பார்க்கணும்ப்பா.
ஆ சரிங்க அத்தை, போயிட்டு வாங்க அத்தை, பத்திரம். ஆ, அனு ரம்யாலாம் கேட்டேன்னு சொல்லுங்கள். நான் இப்போ டைம் ஆயிடுச்சு, அர்ஜென்ட்டாக மீட்டிங்க்கு கிளம்பணும் அத்தை, அதான் வெளியே போயிட்டு வரேன்னு சொன்னேன்.
ஆ சரிப்பா, நீ பத்திரமா போயிட்டு வாப்பா.
அத்தை ஏதாச்சும் இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள், நான் பண்ணி தரேன் எது ஒன்றும்.
ஆ சரிப்பா சரிப்பா. அண்ணி போயிட்டு வரேங்க அண்ணி, நாங்கள் இன்னைக்கு கிளம்புறோம், நீங்கள் பார்த்துக்குங்க. எது வேணாலும் ஃபோன் பண்ணுங்கள், என்கிட்டயே சொல்லுங்கள், இல்லைன்னா செல்லதாரக்கிட்ட கூட சொல்லுங்கள். ஆமாங்க அண்ணி, நான் கூட கிளம்புறேங்க அண்ணி இன்னைக்கு ஊருக்கு. ஏன் அண்ணி நீங்கள் இருந்துட்டு போகலாம்ல? கல்யாண வேலையெல்லாம் நிறைய இருக்குமா வீட்டில், வீட்டுக்கு போகணும்ல, வீட்டில் போனால் தானே வேலையெல்லாம் எல்லாம் முடியும். ஆ சரி சரிங்க, போயிட்டு வரேங்க. போயிட்டு வரேன். பஞ்சு வரணும். என்ன அமைதியாக உட்காந்துட்டு இருக்கேன், என்ன உடம்பு சரியில்லையா என்ன? எல்லாரும் ஊருக்கு போகிறீங்கன்ட்டு சோகமாக உட்காந்துட்டு இருக்கா பஞ்சு வரணும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நானும் தான் ஊருக்கு போகணும். அதை நினச்சி தான் எனக்கு கஷ்டமாக இருக்கு.
இவங்க அப்படிதான் அப்படிதான்.
நான் கோவமாக இங்கேருந்து போகிறேன்.
நில்லுமா பஞ்சவர்ணம் செல்லம், ஏமா போற? கோச்சிக்காதம்மா, சும்மா விளையாடு. நாங்கள் விளையாடாத யார் விளையாடுவாங்க?
விடுங்க, எல்லாரும் என்னை கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டீங்க மூணு பேரும். என்ன அனு, என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? நான் வந்ததை கூட கவனிக்கல. சிம்ரன், இன்னைக்கு நீ ஊருக்கு போறியா? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சிம்ரன். அசின், நீ ஒன்றும் கவலைப்படாத. நான் தான் அத்தை ஃபங்க்ஷன்லாம் வரப்போதில்ல, அனு அத்தை ஃபங்க்ஷன்லாம் வரப்போதில்ல, நம்ம ஜாலியாக விளையாடுவோம்ல. இப்போ போயிட்டு நான் வந்துட்டு போகிறேன்ல. அட ஆமால, ஏ ஜாலி. ஆமாம் ஆமாம், புடவை இருக்கிற ஃபங்க்ஷனு, இதுக்கு மேலே ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷனாக வந்துக்கிட்டு இருந்தால் சொந்தக்காரங்கெல்லாம் வீட்டுக்கு வந்து வந்து போவாங்கல்ல. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சிம்ரன். சரி வா, நம்ம போயிட்டு விளையாடலாம். உள்ளே வரலாமா? அட வா ரம்யா, நம்ம வீட்டுக்கு போயிட்டு உள்ளே வரலாமான்னு வேற கேட்குறேன். வா வா வா. பஞ்சவர்ணம், ரகு இந்த ஃபோனை அனுக்கிட்ட கொடுத்துட சொன்னா கொஞ்சம் கொடுத்துட்றியா? ஆ கொடுத்துட்றேன் ரம்யா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் கொடுத்துட்றேன். ஆகட்டும். அனுக்கிட்ட ரகு கிட்ட பேச சொல்லு, அவள் ரொம்ப கூச்ச சுவாபமாக இருக்கா, நீ அட்வைஸ் கொடு. சரி ரம்யா, நான் அனுக்கிட்ட நான் ரகு கிட்ட பேசுமான்னு நான் சொல்லி அனுப்புகிறேன். ஊருக்கு போகும்போது அப்பப்போ ஃபோன் பண்ணி என்னம்மா பேசுனீங்களா என்னன்னு கேட்குறேன். சரி ஓகே ஓகே. ஏ யார் வந்திருக்காங்கன்னு பாருமா.
ஆ வாங்கக்கா ரம்யாக்கா.
அனு, ரகு ஃபோன் வாங்கி கொடுத்துருக்கான், அதான் பஞ்சவர்ணத்துக்கிட்ட கொடுத்து உங்ககிட்ட கொடுக்க சொல்லான்ட்டு வந்தம்மா. நீ பேசுமா ரகு கிட்ட, அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தம்மா. நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம்மா, போயிட்டு வரோம். ஆ போயிட்டு வரோம் பஞ்சவர்ணம். ஆ போயிட்டு வாங்க.
அக்கா நாங்களும் இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறோம்க்கா.
ஓ அப்படியாம்மா, சரிம்மா, நீங்களும் போயிட்டு வாங்க, நாங்களும் போயிட்டு வரோம். ஏன் ஃபோன் பண்ணி பேசலாம். அப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் தான் ஃபோன் பண்ணி பேசுவீங்க, அப்போ என்ன டீலில் கைட்டி விட்டுருவீங்களா நீங்கள்?
அக்கா நான் எப்படிக்கா உன்னை கழட்டி விடுவேன்? நீ என்னோட அக்கா இல்லைக்கா, உன்கிட்டயே நான் பேசுவேங்க்கா.
ஏய் சும்மா தான் சொன்னானு, சும்மா நான் விளையாடக்கூடாது அவங்க கிட்டலாம். பஞ்சவர்ணம் நாங்கள் இருக்கோம், நானும் உனக்கு ஃபோன் பண்ணி பேசுவேன், கவலைப்படாத. சரிப்பா, நானும் இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறேன். போயிட்டு சாமி கும்பிட்ற வேலைலாம் இருக்குல்ல, எல்லார் வீட்லேயும் எல்லாரும் கும்பிடணும்ல. போய் சாமி கும்பிட்டு அடுத்த மாதம் கல்யாண வேலையை நம்ம பார்க்கணும்ல. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அனு அனு நாங்கள் இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறோம், போயிட்டு வரோம். ஃபோன் பண்ணுறேன், கால் எடுத்து பேசுங்க.
ஆ சரிங்க, நாங்களும் இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறோம், போயிட்டு வரோம்.
சரி, நம்ம எல்லாம் ஃபோனில் பேசிக்கலாம். இப்போ கிளம்புறேன்.
சரிக்கா, பத்திரமா போயிட்டு வாங்கக்கா. சரிம்மா செல்லத்தாயி, போயிட்டு வரேன். எது வேணால் ஃபோன் பண்ணுறேம்மா. எல்லாம் ரெடியாக இருங்க. பஞ்சவர்ணம் பஞ்சவர்ணம் துணி எடுக்க போகும்போதெல்லாம் நீ தாம்மா கூட வரணும். அக்காவா கிட்டேருந்து எல்லா வேலையும் செய்யணுமா செல்லத்தாயி. நீங்கள் ரெண்டு பேரும் தான், நீங்கள் தான் பார்த்துக்கணும் அணுவை.
பெரியம்மா இதெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டியது இல்லை பெரியம்மா, நான் பார்த்துக்குவேன் பெரியம்மா. என் தங்கச்சியை என்ன ஏதுன்னு அவளுக்கு நான் எல்லாமே நான் பார்த்துக்குவேன். சரி சித்தி, போயிட்டு வரேன் சித்தி. பஞ்சவர்ணாக்கா போயிட்டு வரேன்க்கா. பாய்க்கா, I miss யூக்கா.
அனு இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம வீடு வந்துடும், நம்ம இறங்க போகிறோம். அண்ணி நாங்கள் ஊருக்கு போயிட்டு வரோம். நீங்கள் குடும்பத்தோட கல்யாணத்தை முன்னே நின்று நீங்கள் தான் நடத்தணும். சரி அண்ணி, கண்டிப்பாக அண்ணி, நாங்கள் கண்டிப்பாக முன்னேன்னு எல்லா வேலையும் நாங்களே பார்ப்போம் அண்ணி.
பஞ்சவர்ணம் பாய். அத்தை போயிட்டு வரேன் அத்தை. சிம்ரன் அசீன் போயிட்டு வரேம்மா செல்லம்.
எங்கே அம்மாவை எங்கே ஆளையே காணோம்? எங்கே போயிட்டாங்க அம்மா? அவங்க இங்கே எங்கன்னா தான் இருப்பாங்க. இருங்க, இங்கே தான் இருக்கட்டும், அப்புறமா வருவாங்க, விடுங்க. சரிங்க அண்ணி, அம்மாவையும் நல்லா பார்த்துக்குங்க அண்ணி. நீங்கள் நல்லா பார்த்துக்குவீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு சொல்லு சொல்கிறேன், பார்த்துக்குங்க. நாங்கள் போயிட்டு வரோம்.
அம்மா, அங்கே இருந்தது ரொம்ப நல்லா இருந்தது இல்லைம்மா?
ஆமாப்பா, என்னோட அம்மா வீடுன்னா சும்மாவா?
இதோட அம்மாவை கையில் பிடிக்க முடியாதுடா, கையில் பிடிக்கவே முடியாது.